ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு கதையும் கேட்கலாம் வாங்க. மருமகனை புரிந்து கொண்ட மாமனார். அரைக்கதவின் தாள் திறக்கப்பட போன பரசு கையை பின்னுக்கு இழுத்து கொண்டான். அவன் பெற்றவர்களின் உரையாடல் காதில் விழவே, பரசுவுக்கு ஒரு இடம் வந்திருக்குது, பார்க்கலாமா புரோக்கர் கேட்டாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க? முதல்ல நல்ல வேலை அமையட்டும், அப்புறம் கல்யாணம் பேசலாம்னு சொன்னேன். சரியாத்தான் சொன்னீங்க. நானும் கூட கட்டமெல்லாம் பார்த்தேன். ஆனால் அவனுக்கு ஏதோ அமைய மாட்டேது. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை கோர்த்து போடுங்க, வரும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு கூடி வரும்னு சொன்னாரு ஜோசியரு. என்னங்க யோசனை? உடன் பிறந்த தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சு அண்ணனுக்கு ஆகலையே ஏன்னு கேள்வி வருமே. பெண்ணை பெற்றவங்க யோசிப்பாங்களே, எப்படித்தான் சமாளிக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது என்றார் பரசுவின் அப்பா. ஒவ்வொரு சமயம் பரசுவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு சின்னவனுக்கு பண்ணியிருக்கலாமோன்னு கூட தோணுது. உங்களுக்கு மரகர ஏதாவது கழண்டு போச்சா என்ன? சின்னவனுக்கு கல்யாணமாகி 3 வயசுல மகளும் 1 வயசுல மகனும் பெத்து சம்சாரியா போயிட்டான். இப்போ போய் என்ன இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு? அதுவும் சரிதான். சின்னவனுக்கு தான் எல்லாமே எப்படியெல்லாமோ நடந்துடுச்சு. வெவ்வேறு கம்பெனியிலேருந்து வேலைக்கு ஆர்டர் வந்ததும் செலக்ட் பண்ணி வேலைக்கு போனான். ஆமாம், அவன் யோகாக்காரன்தான். கல்யாணம் மட்டும் எப்படிங்கிற நிறைய வரன்களை இது வேண்டாம் அது சரி வராதுன்னு ஒதுக்கி தேர்ந்தெடுத்து தானே கட்டிக்கிட்டான். என்ன செய்யறது? அப்படி ஒன்றுனா இப்படி ஒன்று. நம்ம 5 விரலும் ஒன்றாவா இருக்குது? பரசு இப்படி அதிர்ஷ்ட கட்டையாக இருக்கானே, ஆண்டவன் எப்பத்தான் அவனுக்கு கண்ணை திறக்க போறானோ என்றாள். படிப்பில் ஒன்றும் சோடை இல்லை, ஏதோ வரட்டு வேதாந்தம் பேசிட்டு கொள்கை கத்திரிக்காயின்னு படுத்து எடுக்கிறான். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது எல்லாம் மாறும்னு சொன்ன வாக்கு பலிக்கணும். பரசுவினுடன் பிறந்த தம்பிதான் கணேசன். அவனுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. Survival of the fittest policy. KG முதல் பிஜி வரை எல்லா தேர்விலும் அகா மகா செய்துதான் பாஸ் பண்ணான். அதிராமல் வைவா ஓசியில் பேந்த பேந்த விழித்தும் தத்து பித்தென்று பதில் சொல்லியும் சாயம் வெளுத்து விட்டதால் கேம்பஸ் இன்டர்வியூவில் கணேசன் தேர்வாகவில்லை. இணையத்திலும் செய்தித்தாள்களிலும் வாண்டட் காலம் பார்த்து அப்ளிகேஷன் பூர்த்தி செய்து தம்பியிடம் கையெழுத்து வாங்கி அப்பாதான் நிறைய கம்பெனிகளுக்கு விண்ணப்பித்தார். தந்தைக்குன்னு கடமையெல்லாம் இருக்குதெல்லாம், அதனால தான் அதுவும்.
அப்படி இப்படின்னு கிடைச்சுதான் அப்பாவின் ஆங்கில கவரிங் லெட்டருக்கும் மதிப்பெண் சான்றிதழில் அச்சடிக்கப்பட்ட மதிப்பெண்களையும் மதித்து பல கம்பெனிகளில் இருந்து அழைப்பு வந்தது. வந்ததில் மூளைக்கு அதிகம் வேலையில்லாத ஒரு வேலையில் அமர்ந்து விட்டான். மூஞ்சி என்னமோ சுமார்தான். பார்க்கும் வேலையை அனுசரித்தும் கமிஷனுக்கு ஆசைப்பட்டும் கல்யாண தரகர்கள் பெண் ஜாதகங்களை கொண்டு வந்து குவிக்க ஆரம்பித்தார்கள். அதிலும் பசையுள்ள இடமாக பார்த்துதான் கல்யாணத்தை முடித்தான். 4 வருட திருமண பந்தத்தில் 2 குழந்தைகள் பெற்றாலும் அப்பா அம்மாவை குடும்பத்தோடு நேரில் வந்து இன்று வரை பார்த்தவன் கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாட்களுக்கு ஒரு முறையோ வீடியோ காலில் தான் பேரன் பேத்திகளை காட்டும் சுயநலம் பிடித்தவன். எல்லாம் நன்றாகவே தெரிந்தும் தம்பியை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய அவசியம்தான் என்ன என்கிற ஆதங்கம் ஆத்திரமாக வந்தது. வழக்கமான ஓசை இல்லாமல் திறக்கும் பரசு கோபம் உச்சந்தலைக்கு ஏறவே ட்ராக் என பலத்த ஓசையெழ தாழ் திறந்தான். நம்ம பேசினதையெல்லாம் காதில் வாங்கியிருப்பானோ? பெற்றவர்களின் கண்கள் மாறி மாறிக்கொண்டே இருந்தன. ஒரு நாள் முன்னே, மிஸ்டர் ரமணன், இந்தாங்க விசிட்டிங் கார்டு. யாருடையது என்ற கேள்வி கண்களில் தெரிய, என் கிளாஸ்மேட் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், தொழிலதிபர், 30 கம்பெனி வச்சிருக்காரு. ஓ, இவரின் ஒரே மகள்தான். தோஷ ஜாதகம் நம்ம பரசுவோட பிறந்த தேதியை போட்டு கம்ப்யூட்டர் ஜாதகம் வச்சு பலனை நானே பார்த்துட்டேன். பொருத்தமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் சரிங்க, பரசு இன்னும் எந்த வேலையிலும் செட்டில் ஆகலையே. அந்த கவலையை விடும் சம்மந்தி அவரோட கம்பெனியிலேயே உங்க மகனுக்கு நல்ல பதவியையும் கொடுத்து மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிச்சிட்டார். நீங்க உங்க மகன்கிட்ட எடுத்து சொல்லி ஒத்துழைக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதிர்ஷ்டம் கதவை தட்டி இருக்குது, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ரமணன் கையெடுத்து கும்பிட்டார். சொந்த பந்தங்களே வம்புன்னு போற உலகத்துல உங்களோட நடப்பயிற்சிக்கு வருகிற பழக்கத்தை வச்சு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்கீங்களே, நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன் என்று வாய் சொல்ல கை மீண்டும் கும்பிட்டது. குரு பகவானுக்கு ஜோசியர் சொன்னபடி நல்ல வரமாக கொண்டைக்கடலை மாலை போட்ட பின் சன்னதியில் ஏகாந்தமாய் கண்மூடி அமர்ந்திருந்தாள். லலிதா, பகவான் கண் திறந்துட்டார். என்ன சொல்லுறீங்க? காலம் கலைஞ்சிடுச்சு என்ன? ரமணன் அனைத்தையும் விவரமாக சொல்ல லலிதாவுக்கு நிம்மதி பெருமூச்சும் எல்லாம் நல்லபடியாக முடிய வேண்டுமே என்ற கவலையும் வந்தது.
இதெல்லாம் நடந்து இன்று அப்பா சொன்ன விவரங்களை அமைதியாக மீண்டும் கேட்டான் பரசு. அவங்க என் கொள்கைக்கு ஒத்துழைக்க வந்தா பாப்போம் என்றான். அம்மா நடுநடுவே உன் தம்பிக்கு என்று தம்பி புராணம் பாடும் பொழுது உள்ளுக்குள் உடைந்தான். புயலாய் சீறினான். ஏன் அவனை சீண்டிட்டே இருக்கிற? வழக்கம் போல அம்மாவை கண்டித்தார் அப்பா. நாளை மறுநாள் புதன்கிழமை காலை 10 மணிக்கு தொழிலதிபரை பார்க்க போனோம், கிளம்பிரு. பரசுவின் மௌனத்தை சம்மதம் என உறுதி செய்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தார். அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு வரவேற்றார் GM. தாமதமானாலும் தரமான சம்பந்தம் கிடைத்ததில் அப்பாவுக்கு அளவிட முடியா ஆனந்தம். ஆர்டரை பிரித்து பார்த்ததும் சார் என்றான் பரசு. அவன் குரலில் ஒரு பதற்றம் இருந்தது. அப்பா ஒன்றும் பேச முடியாமல் தர்ம சங்கடத்தில் நெளிந்தார். எடுத்ததும் HR பதவியா? அதெல்லாம் வேண்டாம் சார். ஏகப்பட்ட பொறுப்புகள் இருக்கிற அந்த பதவிக்கு என் சொந்த உழைப்பு மூலம் நிறைய அனுபவம் பெற்று படிப்படியாக உயர்ந்து வர வாய்ப்பு கொடுங்க. தயவு செஞ்சு என் படிப்புக்கு ஏற்ற வேலையும் இந்த துறையில முதல் படியுமான புரோகிராமர் பதவியே எனக்கு போதும். பரசுவின் கேரக்டர் உயர்ந்து நின்றது. GM மனதில் மட்டுமல்ல, பெற்ற தகப்பனின் மனதிலும் நின்றது. நானா நீங்க கட்டிக்க போறவ என்று வாயெடுக்கும் முன்னே உங்கள் மகள் யூஎஸ்ல MS முடிச்ச இன்டலெக்சுவல். அவங்க பதவியை பத்தி தானே சொல்ல வரீங்க? அமைதி காத்தார் தொழிலதிபர். படிப்பு, வேலை, திருமணம், குடும்ப வாழ்க்கை எல்லாம் வேற வேற சார். ஒவ்வொன்றையும் தனித்தனியா பார்க்காம எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று போட்டு குழப்பிக்கிறதுனால தான் குடும்ப உறவிகள் தவறி கெடுது. GM ஆச்சரியத்தில் உறைந்தார். உங்கள் மகள் GMக்கு அடுத்த நிலை நிர்வாக பொறுப்புல இருக்கிறதால எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது. பேச நான் எழவில்லை GMக்கு. சார், அதே போல பெரிய பங்களாவில் சகல வசதிகளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உங்கள் மகள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃப்ளாட்டில் என் பெற்றோரை அனுசரிச்சுக்கிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டுக்கோங்க. சம்மதம்னா மேலே பேசலாம் என்றான். பெற்றோரிடம் இவ்வளவு மதிப்பா? இவ்வளவு நாள் இவனை புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோமே என்ற கழிவிறக்கம் வந்தது அவருக்கு. மாமனார் பணத்தில் மஞ்சள் குளிக்கும் மருமகன்கள் மலிந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாளரான பரசுவை கண்டு பிரமித்து நின்றார். அவர் மட்டுமல்ல, லஜ்ஜையுடன் சற்றே மறைவாக நின்று இந்த உரையாடல்களை கவனித்து கொண்டிருந்த அவரது ஒரே மகளும் பரசுவின் வருங்கால மனைவியுமான மிருணாளினியும் தான் பிரமித்து போய் நின்றார்.
ஏன் இவ்வளவு தயக்கம் என்று GM கேட்க, சார் அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு என்று ஒரு தகுதி இருக்கு. அதை நான் தாழ்த்தி கொண்டு உங்களின் வருமானத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு உயர்ந்த இடத்தில் நான் சாதாரணமாக வந்து நிற்பது எனக்கும் என் குடும்பத்திற்கும் மரியாதை இருக்காது என்றார். அனைவரின் சந்தோஷத்துடன் அவர்களின் திருமணம் நடந்தே முடிந்தது. பரசுவோ அவரின் உயர்நலத்துக்கு படிப்படியாக முன்னேற ஆரம்பித்தான். அவனுக்கு துணையாக அவனின் மனைவி மிருணாளினியும் இருந்தாள். அவளின் சாமர்த்தியத்தால் இருவரும் சேர்ந்து முன்னேற ஆரம்பித்தார்கள். அவர்களுக்குள் எந்த ஈகோவும் வந்து குடியேறவில்லை. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.